வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதில் முக்கியமான எக்கனாமிக் கான்செப்ட் பாதிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா inflation, பணவீக்கம். இன்னைக்கு அரசாங்க தரவுகளின்படி inflation கிட்டத்தட்ட 3% இருக்குது. ரிசர்வ் பேங்கோடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஃபினான்ஷியல் இயர் 2026க்கு 3.7% இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வேற சில அனாலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுப்படையான inflation. ஆனால் இந்த கல்விக்கான inflation ஆகட்டும், உணவுக்கான inflation ஆகட்டும், மருத்துவத்துக்கான inflation ஆகட்டும், அது இன்னும் அதிகமாக இருக்கும். ஒரு இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட உணவுக்கான inflation 9.6% இருக்குன்னு சொல்லிட்டு தரவுகள் தெரிவிக்கின்றன. ஹெல்த் கேர், அதாவது மருத்துவ செலவுகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 8% ஏறிட்டே இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அதிகமாக ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி கட்டணங்கள் கிட்டத்தட்ட 10%. இது வந்து ஒவ்வொரு கோர்ஸுக்கு தகுந்த மாறுபடும். பட் ஓவரால் எடுத்தீங்கன்னா 10% இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய பணத்தை நீங்கள் சரியாக முதலீடு பண்ணி இந்த பணவீக்கத்துக்கு மேலாக நம்ம சம்பாரிச்சா மட்டும்தான் எதிர்காலம் நன்றாக இருக்க முடியும். இதுக்காக நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அதை பார்த்து பயன்பெறுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.